அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. உமர் அலிலாஹு ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. உமர் அலிலாஹு அரபு நாட்டுக்கு அமீருல் முக்மினாக இருக்கிறாரு. அமீருல் முக்மின்னா ஜனாதிபதியாக இருக்கிறார். அப்போ அவரிடம் ஒரு கொலை வழக்கு வரது. அந்த கொலை வழக்கில் கொலை செய்யப்பட்டவருடைய மகன் கொலை சாட்டப்பட்டவரை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து சபையில் நிற்கிறாரு. அப்போ கொலை சாட்டப்பட்டவர் அந்த சபையில் உமர் அலிலாவை பார்த்து கேட்குறாரு, எனக்கு இரண்டு நாள் அவகாசம் வேணும்னு. அதற்கு உமர் அலிலாஹு எதற்குன்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் சில பேர்த்துக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை நான் போய் கொடுக்கணும், அதுக்கப்புறம் என் மகனை ஒரு நல்ல பொறுப்பாளிடம் ஒப்படைத்துட்டு வரணும், அதுக்காகத்தான் கேட்குறேன் அப்படின்றாரு. அதுக்கு கொலை சாட்டப்பட்டவர் இருக்கார்ல, அவருடைய மகனுக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, இவர் பொய் சொல்லிட்டு இப்படியே போயிட்டு தப்பிச்சு போயிடுவாரோ அப்படின்னு பயம். அதற்கு உமர் அலி அல்லாஹ் தீர்ப்பு சொல்கிறாரு, யாராவது இவருக்கு பொதுவாக பொறுப்பு ஏற்றா இவருக்கு நான் அவகாசம் கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே அந்த இடத்துல அபுதர் அலிலஹான் வந்து நான் இவருக்கு பொதுவாக பொறுப்பு ஏற்றுக்கிறேன்றார். அதுக்கு சொல்கிறாரு உமர் அலிலாஹு, நல்லா யோசித்துக்கங்க, இவர் வரலைன்னா அதுக்கு பொதுவாக நீங்கள் தான் தண்டனை அனுபவிக்கணும், பரவாயில்ல நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னோடனே இவர் மூணு நாள் அவகாசம் கொடுக்குறாரு. அசர் தொழுகைக்கு பிறகு நீங்கள் வந்துடணும்னு சொல்லி அனுப்புகிறாரு. இவரும் போயிட்டார். இரண்டு நாள் கடக்குது, மூணாவது நாள் ஆயிருச்சு, அசர் தொழுகையும் நேரம் ஆயிருச்சு. அசர் தொழுகை எல்லா பேரும் தொழுது முடிச்சிட்டாங்க. அப்பையும் அவர் வரலை. ஒரு மக்களிடையே எல்லா பேரும் சலசலப்பாக ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் வரல அப்படின்னு. அப்போது குதிரை சத்தம் கேட்குது. பார்த்தா கொலை சாட்டப்பட்டவர் வந்துட்டார். உடனே உமர் அலிலாக அவர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நபி வழியில் நடக்கும் ஒரு முஸ்லீம் தோழர் நான், கொலைக்கு தண்டனைக்கு அஞ்சி நான் இங்கே வரலை அப்படின்னா இங்கே நான் தப்பிச்சு விட்டுட்டாலும் அல்லாஹ்விடம் நாளைக்கு கிடைக்கும் தண்டனையிலிருந்து என்னால் தப்பிக்க முடியாது, அதற்கு அஞ்சி நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். உமர் அலிலாஹு அபுதர் அலிலாஹான் பார்த்து கேட்குறாரு, நீங்கள் ஏன் பொறுப்பு ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. ஒரு நபி வழி முஸ்லீம் தோழருக்கு பொறுப்பேற்க யாரும் இல்லையோ அப்படின்ற நிலைமை வந்துடக்கூடாது, அதுக்காகத்தான் நான் பொறுப்பு ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு கொலை சாட்டப்பட்டவருடைய மகன் இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, இவரை மன்னித்து விட்டு விடுங்க, நான் இவரை மன்னிச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லி உமர் அலிலாஹு கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு, நபி வழியில் நடக்கும் ஒரு முஸ்லீம் தோழருக்கு மன்னிக்கும் தன்மை கூட இல்லாமல் இருக்க இருந்தால் என்ன ஆகுறது? அதனால் இவரை நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உமர் அலிலாஹு அந்த இடத்துலேயும் அல்லாஹுக்கு நன்றி சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒரு நல்ல நபி தோழர்களுக்கு என்ன தலைவராக ஆக்குனதுக்கு நன்றின்னு சொல்லி உமர் அலிலாஹு அழுகிறாரு. அப்போ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஒரு அழகான வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை நபி தோழர்களும் பின்பற்றிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறையை பின்பற்றுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு.